Ayyanar Thunai serial next episode review பார்க்கலாமாங்க. இங்கே நிலாவுக்குமே ராகவ் மேலே ரொம்பவே கோவமாக இருந்துச்சு. அதே மாதிரி ராகவ் கிட்ட போயிட்டு அங்கே நீங்கள் இது மாதிரி ஸ்டோரி போடுறதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதே மாதிரி என்னோட பர்சனல் லைஃப்பில் நீங்கள் எதுவுமே பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகாதீங்க. அதே மாதிரி நைட்டு பதினோரு மணிக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுறது, ஃபோன் பண்ணுறது, நீங்கள் எது மாதிரியுமே இது மாதிரிலாம் வச்சுக்காதீங்க. ஏன்னா இதை நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே கோவமாக தான் இருக்குது. நீங்கள் ஆஃபீஸில் நான் உங்கள் உங்ககிட்ட வந்து வேலை செய்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் எங்கிட்ட ரொம்பவே உரிமை எடுத்து எங்கிட்ட ஃபோன் பண்ணுறதோ இல்லை மெசேஜ் பண்ணுறதோ எதுவுமே வச்சுக்காதீங்க அப்படின்னு மாதிரியுமே இங்கே நிலாவுமே ரொம்பவே கோவமாகவும் பேசிட்டு கிளம்பிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேரனை மீட் பண்ணி இங்கே ராகவுமே பேசியிருப்பாங்க. இங்கே சேரன் சேரன் கிட்ட நிலாவை பற்றியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேரனும் இங்கே நிலாவையும் இங்கே சோழனை பற்றியுமே ஃபுல் டீட்டெயிலாகவுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ராகவ் பார்த்தீங்கன்னா அப்போ இப்போ சோழனுக்கும் நிலாக்கும் ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் வச்சு நடந்துக்கிட்டு இருக்கா, அப்போ நம்ம நிலாவை விடவே கூடாது, நிலாவை நாம் தான் கல்யாணம் பண்ணுறோம், நம்ம நிலா கிட்ட இந்த விஷயமா நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேரனுமே அங்கேருந்து அம்ச்சியுமே விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நிலாவும் ரொம்பவே கோவமாக இங்கே வீட்லேயுமே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ராகவ் இது மாதிரி பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. அதே மாதிரி சோழன் சொன்ன மாதிரி ராகவ் எங்கிட்ட வந்து தப்பான ஒரு எண்ணத்தில் தான் அவர் பழகிக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாக்குமே அப்போ தான் புரிய வருது. அதுவும் இல்லாமல் நிலாவும் அங்கே உக்காந்துக்கிட்டு யோசிக்கிறாங்க, நம்ம ராகவை இப்படியே விட்டெல்லாம் ஆகாது. ஏன்னா ராகவ் நம்மளை இதுக்கு மேலேயுமே சும்மாவும் எல்லாம் விட மாட்டார். அவர் நம்மக்கிட்ட பேசினதை பார்த்தா அவர் வேற எதனா பண்ணுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தில் உடனே எங்கள் சோழன் வந்ததும் நம்ம சோழன்கிட்ட இது மாதிரி ஒரு விஷயத்த நம்ம பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே சேரனுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னப்பா நிலா இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்டு இருக்க, என்ன ஆஃபீஸில் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு மாதிரியுமே சொல்கிறாங்க. கேட்கவும் உடனே நிலாவும் ஆமாண்ணே இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிச்சு, அதுவும் இல்லாமல் எனக்கு ரொம்பவே டயர்டாக இருந்துச்சா, அதனால் நான் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேரனுமே வீட்டில் இருந்துக்கிட்டு, நிலா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், உங்கள் ஆஃபீஸில் ராகவன் சொல்லிட்டு அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தார்ல, அவரை நான் இன்னைக்கு மீட் பண்ணேன். நான் செய்கிற பில்டிங்கில் அவர் தான் ப்ராஜெக்ட் எல்லாம் கொடுத்துருக்காராம், அதனால் மீட் பண்ணி பேசிட்டு வந்தேன். அதே மாதிரி அவர் ரொம்பவே நல்லா பேசிகிட்டு இருந்தார். நான் இந்த இந்த விஷயத்த சாரி உங்களோட விஷயத்த அவர் ஏதோ என்னை கேட்டார், ஏன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் எதனா சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரனுமே கேட்குறாங்க. இதை கேட்டதும் இங்கே நிலாவும் ஆனால் அது மாதிரி எதுவுமே எங்கிட்ட எங் எங்களுக்குள்ளே எதுவுமே சண்டை இல்லையே அப்படின்னு மாதிரியுமே இங்கே நிலாவும் சொல்லிடுறாங்க. ஆமாண்ணா எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. உடனே இங்கே சேரனும் அது இல்லை நிலா, உங்களை பற்றியும் சோழனை பற்றியும் அவர் எங்கிட்ட விசாரிச்சார், அதே மாதிரி உங்களை ரெண்டு பேரையும் பற்றியும் நான் அவங்க அவங்கக்கிட்ட டீட்டெயிலாகவும் வேற சொல்லிட்டேன், அதனால தான் கேட்டேன்ப்பா, சரிப்பா நீ டீ குடிக்கிறியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயுமே கிளம்பிடுறாங்க. இங்கே நிலாவுக்கு ரொம்பவே யோசனையாகவும் இருக்குது. இங்கே ராகவ் எதுக்கு இங்கே சேரனை மீட் பண்ணி இது மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் பேசியிருக்கணும், அது இல்லாமல் என்னையும் சோழனையும் பற்றி எதுக்கு விசாரிச்சிருக்கணும் அப்படின்னு மாதிரியுமே இங்கே நிலா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோழனும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. சோழனை பார்த்ததும் இங்கே நிலாவும் சோழன் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கே சோழன் நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான், என்னை மன்னிச்சிக்கோங்க, உங்களை நான் காயப்படுத்துகிற மாதிரி எதனா பேசுறதுன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க சோழன் அப்படின்னு மாதிரியுமே இங்கே நிலா சொல்கிறாங்க. நிலா சொன்னதை கேட்டதும் சோழனுக்கு இப்பயாவது புத்தி வந்திருக்கே, இது நிலா நிலா அதை அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா, நான் உங்களை பற்றி எதுவுமே நினைக்கல, நீங்கள் என் என் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவுமே பேசலை நிலா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, நான் அதெல்லாம் எதுவுமே எடுத்துக்க மாட்டேன் நிலா, நீங்கள் என்கிட்ட சந்தோஷமாக பேசுகிறீங்களா, எனக்கு அதுவே போதும் நிலா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிலா கிட்ட வந்து ரொம்பவே அன்பாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க சோழன். சோழன் பேசுனதை கேட்டதும் நிலாவும் சோழன் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுவும் இல்லாமல் நான் அங்கே வீட்டில் வச்சு பேசுகிறதுக்கு விரும்பலை, நான் தனியாக இருக்கிற போது உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதை நான் கூடிய சீக்கிரம் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு மாதிரியுமே இங்கே நிலா சொல்லிட்டுறாங்க. உடனே எங்கள் சோழனும் ஐயோ அவங்க என்ன லவ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்கு மனசில் ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒரு நினப்பு, அது நினப்பை வந்து நினப்பாகவே போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைக்காம விட்டுடுறாரு எங்கள் சோழனும். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக அவங்க என் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதே மாதிரி நானும் அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், அதே மாதிரி நம்ம ரெண்டு பேர் இடையில அங்கே ராகவ் வரவே கூடாது, ராகவை நம்ம எதனா ஒன்று பண்ணி ஆகணும், ஃபஸ்ட்டு நிலா வந்து எங்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் ராகவை நான் என்ன பண்ணணுமோ அதை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே சோழன் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே நடேசனும் எப்பவும் போல் பீடியை குடிச்சிக்கிட்டு வெளியே பாட்டு கேட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேரனுமே அங்கே வெளியே காஃபி போட்டு நிலாக்குமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன நிலா இன்றைக்கி ஆஃபீஸில் எப்படி போச்சு ஒர்க்கெல்லாம் அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே இங்கே நிலாவும் ஆச்சுண்ணே எல்லாம் நல்லா தான் போச்சு அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. ஆமாம் இங்கே சோழன் இங்கே வீட்டில் வந்து எதனா பேசினாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே என்ன பண்ணலா எதுக்கு கேட்குற, இங்கே சோழன் வந்து வீட்டில் வீட்டுக்கே வரல, இப்போ தான் வந்தான் நிலா, நீங்கள் நீ தான் பேசிகிட்டு இருந்தே அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே சும்மா தான் விசாரித்தேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனுமே கடையில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வானதியுமே கடையில் வந்து உக்காந்துக்கிட்டு இங்கே பாண்டியன்கிட்டமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன்கிட்ட எதனா ஒரு சண்டை வாங்கியே ஆகணும், ஏன்னா இல்லைனா நிலாக்கு தூக்கமே வர சாரி வானதிக்கு தூக்கமே வராது. ஏன்னா வானதி வந்து இங்கே பாண்டியன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், எனி டைம் அங்கே பாண்டியனோட கடையில் உக்காந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி தான் ஒரு நினப்போடு வராங்களா இல்லை பாண்டியன்கிட்ட சண்டை போடணும் அப்படின்ற ஒரு நினப்போடு வராங்களான்னு தெரியல. உடனே கடையில் வந்து உக்காந்ததும் பாண்டியா எப் சாரி பாண்டி சாப்பிட்டியா பாண்டி அப்படின்னு கேட்குறாங்க இங்கே வானதியும். உடனே வானதி கேட்டதை நினச்சி இங்கே பாண்டியனும் என்ன வானதி இன்னைக்கு புதுசாக சாப்பிட்டியெல்லாம் வேற கேட்குற, ஏன் எதனா இப்போ வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வந்திருக்கியா அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியன் கேட்குறாரு. உடனே இங்கே வானதியும் ஐயா நான் சமைச்சு கொண்டு வந்தால் தான் உங்ககிட்ட கேட்கணுமா என்ன அப்படின்ற மாதிரியுமே இங்கே வானதி சொல்ல, உடனே இங்கே பாண்டியுமே அது அது இல்லை வானதி, நான் சும்மா தான் கேட்டேன். சரி என்றைக்குமே கேட்கலையே, சரி அதனால் புதுசாக கேட்குறியே அதனால தான் கேட்டேன். சரி வானதி இதெல்லாம் சாப்பிட்றியா அப்படின்ற மாதிரியுமே கேட்டுட்டு இங்கே வானதியும் அதை வேணாவுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இது பாண்டி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடவா? ஏன்னா என்னோடய வீட்டில் எங்கள் அப்பா அம்மாவும் எல்லாருமே என்னை ரொம்பவே அசிங்கமாக ட்ரீட் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் என்ன தினைக்குமே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. உன்னோட கடைக்கு வரேன், உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் இருக்கவங்க யாருக்குமே பிடிக்கல. பே பேசாமல் நான் உங்கள் வீட்டுக்கே வந்துடவா பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வானதி சொல்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியும் அது வானதி அது வந்து வீட்டில் நிறைய பிரச்சனை போயிட்டுருக்கு. இந்த மாதிரி டைமில் இப்போ உன்னை வேறு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுனா நான் உன்னையுமே பார்த்துக்கிட்டோம், அதே மாதிரி இந்த பிரச்சனை எல்லாமே முடியட்டும், உன்னை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரியுமே இங்கே பாண்டியுமே சொல்லிடுறாங்க. வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதை சகிச்சுக்கிட்டு நாம் தான் வாழணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே மறுபடியும் பாண்டியன் சொல்ல உடனே இங்கே வானதியும் பாண்டி உன் என் உனக்கு என்ன அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கே பிடிக்கல தானே, அதே மாதிரி என்கிட்ட பேசுகிறதுக்குமே பிடிக்கல தானே அப்படின்ற மாதிரியுமே இங்கே வானதி வந்து குறுக்கு கேள்வி கேட்க பாண்டியனும் வானதி சண்டை போட ஆரம்பிச்சிட்டியா, இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு நீ பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் செண்டை தூக்கிக்கிட்டு வந்துட்டு பார்த்தியா அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன்னு சொல்கிறாங்க. உடனே வானதியும் இல்லை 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 பாண்டி, நான் இது இனியுமே உங்ககிட்ட கோவப்படுற மாதிரி பேச மாட்டேன், இல்லை உங்கள் வீட்டுக்கு நான் வரேன்னு சொன்னேன், நீங்கள் நீ நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டே போக மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வானதியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்ல உடனே இங்கே பாண்டியும் இல்லை வானதி வீட்டில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த பிரச்சனை முடிஞ்சால் நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுனே எப்போவுமே நான் உன்னை கூட்டிகிட்டு போவேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் வீட்டுக்கு வந்து உன்னோட உன் மனசு கஷ்டப்படும், அங்கேயே சும்மா இருந்துக்கிட்டு நீ என்ன பண்ணுவ, அதனால தான் நான் எதுவுமே சொல்லாமல் நான் சைலண்ட்டாக ஆகிட்டேன் வானதி, உன்னை கண்டிப்பாக என்னோடய வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு போவேன். அது இல்லாமல் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன தான் நீ என் வீட்டுக்கே வந்துட்டு போனேன், அப்போயே நான் எதனா சொன்னேன்னா அப்போல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். அதுவும் இல்லாமல் உன்னை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன்னா எனக்கு சேஃப்டி வேணும், உன்னை நான் பார்த்துக்கிறதுக்கு என்கிட்ட கையில் பணம் இருக்கணும், அது எல்லாமே சேஃப்டி பண்ணிட்டு தான் நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியுமே எங்கள் பாண்டியன் சொல்லிட்டுறாரு. உடனே அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.